தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திருப்பூர் தெற்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் இளைஞர் அணி ஏற்பாடு செய்திருந்த மாற்றுக் கட்சியினர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் எஸ்விபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு உடுமலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் சுமார் 200க்கும் மேற்பட்ட இளைஞர் அணியினர் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய நீரோட்டத்தில் தங்களை இணைத்து கொண்டனர். இந்த விழாவினை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க வருகை தந்த மாவட்ட தலைவர் மோகனப்பிரியா அவர்களும் மாவட்ட பொதுச் செயலாளர் வடுகநாதன் அவர்களும் மாதம் ஒருமுறை நடைபெறும் பாரத பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சியை மாவட்ட மற்றும் நகர நிர்வாகிகளுடன் அமர்ந்து கண்டுகளித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்ச்சியை அகன்ற திரையில் ஒளிபரப்பு செய்தனர். இந்த நிகழ்விற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் வடுகநாதன் அவர்கள் தலைமையுரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த மண்டபத்தை கொடுத்து உதவிய மண்டப உரிமையாளர் அவர்களின் மறைவிற்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் இந்த மண்டலின் முன்னாள் தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில இளைஞர் அணி மாநில செயலாளர் மணிகண்டன் அவர்கள் புதிதாக கட்சியில் இணைந்த இளைஞர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயராகவன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். பின்னர் நடைபெற்ற நிகழ்வில் புதிதாக தேசிய நீரோட்டத்தில் இணைந்த இளைஞர்களுக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து அடையாள அட்டைகளை வழங்கி சிறப்பித்தார்.
என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அவ்வளோதான். சரியா இருக்கு, சரியா இருக்கு, சரியா இருக்கு.
பின்னர் உரையாற்றிய மாவட்ட தலைவர் மோகனப்பிரியா அவர்கள், புதிதாக தேசிய நீரோட்டத்தில் தங்களை இணைத்து கொண்ட இளைஞர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். பின் இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த முன்னாள் மற்றும் இந்நாள் மண்டல நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். அதன் பின் உரையாற்றிய உடுமலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு மேற்கு மண்டல் தலைவர் லோகேஸ்வரன் அவர்கள் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி நன்றியுரை ஆற்றினார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்து கொண்ட அனைத்து இளைஞர் அணியினரும் மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகளுடன் குழுவாக புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இந்த விழாவிற்கு வருகை தந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்டல் தலைவர்கள் அனைவருக்கும் இறுதியில் நன்றி கூறப்பட்டது. திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த நிகழ்விற்கு வந்திருந்த அனைவரையும் மனதார வாழ்த்தும் தாமரை ராஜ்யம் செய்திகளுக்காக உடுமலைப்பேட்டையிலிருந்து செய்தியாளர் நாகமாணிக்கம்.